வணக்கம் சார் வணக்கம் நல்லா இருக்கீங்களா ரொம்ப நல்லா இருக்கேன் இன்னைக்கு ஒரு அற்புதமான கேள்வியோட தான் வந்திருக்கேன் என்ன கேள்வி அப்படின்னு பாத்தீங்கன்னா பெண்களை வந்து கணவன்மார்கள் அடிக்கிறது துன்புறுத்துறது தகாத வார்த்தைகளை சொல்லி அவங்கள திட்டுறது இந்த மாதிரியான விஷயங்கள் இப்ப நடைமுறையில் இருந்துட்டு இருக்கு ஆதி காலத்துல நிறைய இருந்தது இப்போ கொஞ்சம் குறைஞ்சாலும் ஆனா இன்றளவிலும் இருந்து தான் இருக்கு இல்லையா இதெல்லாம் எந்த விதமான பாவத்தில் சாபத்தில் அவங்கள கொண்டு போய் சேர்க்கும் அதாவதுமா பொதுவா ஒரு பெண் அப்படின்னாலே பொறுமை உள்ள ஒரு பெண் அமைதியான ஒரு பெண் தெய்வ வழிபாட்டில் உள்ள ஒரு பெண் கணவனுடைய வார்த்தையை அழகாக பின்பற்றி கணவனுக்கு நல்ல பிரார்த்தனைகளையும் கணவனுடைய ஆயுளுக்கு எந்த பங்கமும் விளைவிக்காத ஒரு கற்பு நெறியோடு வாழக்கூடிய ஒரு பெண்ணை ஒரு ஆண் துன்புறுத்தல் செய்தால் அதாவது நல்ல குரு உள்ள ஒரு பெண்ணை ஒரு ஆண் என்னைக்குமே என்ன பண்ணக்கூடாதுன்னா துன்புறுத்தல் செய்யக்கூடாது குரு என்ன ஒழுக்கம் பொறுமை கண்ணியம் கட்டுப்பாடு அமைதி லக்ஷ்மி கடாட்சம் குடும்பத்திற்காக வழிபாடு செய்யக்கூடிய ஒரு பெண் பொறுமையில் சிறந்தவளாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை ஒரு ஆண் துன்புறுத்துகின்ற பொழுது இந்த குணங்கள் எல்லாம் வைத்திருக்கக்கூடிய ஒரு பெண்ணை ஆண் துன்புறுத்துகும் பொழுது கட்டாயமாக அவருக்கு என்னாகும் அப்படின்னா வாழ்க்கையில வந்து தீர்க்க முடியாத கர்ம வினைகள் ஏற்படுவதை நான் வந்து அனுபவ நிறைய பார்த்துருக்கிறேன் நான் மீண்டும் சொல்கிறேன் பெண்ணை அடித்தாலே பாவமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க நான் பெண்ணை அடித்தால் பாவம் என்பதை தாண்டி பெண்ணுக்கு இந்த குணங்கள் எல்லாம் எந்த பெண்ணுக்கு இருக்கிறதோ அந்த பெண்ணுடைய குணத்தை அவர் புரிந்து கொள்ளாமல் அடிக்கின்ற பொழுதுதான் கர்மா உருவாகிறதுன்றதுல தெளிவாக இருக்கணும் பெண்ணை அடிச்சிட்டாலே பிரச்சனைன்றது கிடையாது இந்த குணம் இருந்து அதை கணவன் மதிக்காமல் அடிக்கின்ற பொழுது அது சாபமாக மாறுகிறது அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த கணவன் இந்த குணமுள்ள ஒரு பெண்ணை அடிக்கின்றானோ அவருக்கு வந்து ஆறாம் இடத்திற்குரிய செயல்பாடு அதிகமாக செயல்படும் ஏன்னா மனைவியை இந்த மாதிரி குணத்தில் இருந்து அடிக்கக்கூடிய ஆண்கள் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது எந்த ஒரு ஆண்மகன் வந்து செவ்வாயுடைய தன்மையை உச்சப்படுத்தி மனைவியை கண்ணத்தில் அறைவது கடுமையாக தாக்குவது அவளுடைய உடலில் காயம் படும்படியாக அடிப்பது வேதனையை உருவாக்குவது அவ திருமணம் என்ற ஒரு விஷயத்தில் சத்தியம் செய்து ஒரு பெண்ணை அழைத்து வந்து அவளுக்கு செய்யக்கூடிய எல்லா கடமைகளையுமே ஒரு ஆண்மகன் தவறுகிற பட்சத்தில் அந்த ஆண்மகனுக்கு ருணங்கள் அதிகமாகும் என்பது சொல்லப்படுகிறது ருணம் அப்படின்னாலே இந்த இடத்துல வந்து தீர்க்க முடியாத ஒரு நோய்கள் நீங்க நல்லா கவனித்து பாருங்க எந்த ஒரு கணவன் பெண்ணை அடிக்கடி துன்புறுத்துகிறாரோ அவருக்கு அறுவை சிகிச்சை என்பது உறுதியாக இருக்கும் வாகன விபத்து என்பது மிக உறுதியாக இருக்கும் எதிர்காலத்தில் வந்து பாத்தீங்கன்னா நீரழிவு நோய் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இந்த நீரழிவு நோய் வந்து அதிக உச்சபட்சமாக இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா பெண்ணை ஏதோ ஒரு வழியில் துன்புறுத்தி பெண் சாபத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மட்டும்தான் நீரழிவு நோர் வந்து என்றைக்குமே குறையாம இருக்கும் ஆகையினால இந்த நீரழிவு நோயை என்றைக்குமே நம்மளால் என்ன பண்ண முடியாதுன்னா உடம்பு நீரழிவு நோய் இருந்தாலே உடம்பு சாப்பாட்டில் இருக்கக்கூடிய சக்தியை அது தேக்காது அப்போ பெண் சாபம் அதிகமாக வாங்கினாலே உடம்புல கட்டாயமாக என்ன ஆகிடும்னா நீர் அழிவு நோய் என்பது ஏற்பட்டுவிடும் உடலில் இருக்கக்கூடிய அவையங்கள் எல்லாம் தன் முன்னேயே நறுக்கி எடுக்கக்கூடிய தொந்தரவுகளையும் இது என்ன பண்ணுன்னா கட் கட்டாயமாக ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது கணவன் அப்படின்ற ஒரு அமைப்பில் உள்ளவர் ஒரு பெண்ணை நல்ல குணத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை கை நீட்டி அடிக்கின்ற பொழுது கடன் சுமை பெருகும் என்பது சொல்லப்படுகிறது அவருக்கு காரணம் இல்லாத கோபம் உருவாகும் என்பது சொல்லப்படுகிறது இந்த இடத்துல நம்ம வீட்டில் நல்லா இருக்கிற அடிச்சு அடிச்சுடுறோம் வெளியில போயிட்டு நம்ம நம்மளுடைய பொருளாதாரத்தை ஒரு முறைக்கு நாலு முறையாக இழக்க வேண்டிய நிர்பந்தத்தை இந்த ஆறாம் இடம் உருவாக்கி விட்டுறோம் நிறைய எதிரிகளை சம்பாரிச்சு கொடுத்துரும் ஸோ அப்ப அந்த இடத்துல பொறுமை உள்ள ஒரு பெண்ணை வீட்டில் நம்ம ஆளுமை பண்ணிடலாம் ஆனால் வெளியில உருவாகிற எதிரியை உங்களால் சமாளிக்கவே முடியாது ஆகையினால எக்கா காரணத்தை முன்னிட்டும் ஒரு கற்பு உள்ள பொறுமையான நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை ஆண் அடித்தால் அது மிகப்பெரிய பாவம் அந்த பாவத்தினால் அவருக்கு கடன் நோய் விரயம் எதிரிகளுடைய சூழ்ச்சிகளால் அவருக்கு ஒரு காலகட்டத்தில் மிகப்பெரிய ஆபத்துகள் உருவாகக்கூடிய நிலைகள் கட்டாயமா ஏற்படும் என்பதில் எவ்வித மாற்றுக்கருத்தும் இல்லை இன்றைக்கு ஐம்பது வயதுக்கு மேல உச்சபட்சமா நீரிழிவு நோயிலையும் நீரழிவு நோயினால் உடல் அவயங்கள் வந்து அழுகி வெட்டி எடுக்கக்கூடிய நிலையில் இருப்பவர்கள் அத்தனை பேருமே ஒரு நல்ல பெண்ணால் சாபம் பெற்றவர்களாக மட்டுமே இருப்பார்கள் இதை தீர்க்கிறதற்கின்ற பிரயாச்சித்தம் என்பது அடுத்த ஜென்மம் தான் ஏன்னா பெண்ணுடைய சாபம் என்பது நல்ல பெண்ணுடைய சாபம் என்பது ரொம்ப வலிமையானது அது காலகாலத்துக்கும் அது தீர்ப்பறது அப்படின்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் அதிக பெண் சாபம் இருந்தாலே அந்த வீட்டில் வந்து அதிக பெண் குழந்தைகள் பிறக்கும் பெண் சாபம் இருக்கும் வீட்டில் பெண் குழந்தைகள் அதிக ஜனனமாகி அந்த வீட்டு தலைவனை வந்து நிமிரச் செய்யாமல் பெண்களால் அந்த பெண்களால் அந்த பெண்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளை அந்த தந்தையை வந்து செய்ய விடாமல் வாழ்க்கையில் வந்து நிறைய பிரச்சனைகளை உருவாக்குற அமைப்பை இது கொடுத்துவிடும் ஆகையினால் ஒரு பெண்ணிடம் இருந்து ஒரு ஆண் ஆசி பெறுகிறான் என்றால் அது மன்னனுக்கு சமமானது ஆகையினால் இருந்து ஆசி பெறக்கூடிய அத்துணை ஆண்களும் வாழ்க்கையில் ராஜா போல வாழ்வாங்க அதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை நீங்கள் பொருளாதாரத்தில் மேன்மை அடையணும் மதிப்பு பெருகணும் உங்களை எல்லாரையுமே சமூகத்தில் ஒரு உயர்ந்த அந்தஸ்தலை பார்க்கணுன்னா மனைவியை மதிப்பு மிக்க ஒரு இறைவியாக நீங்க மனதில் பதித்து கொண்டாலே அந்த ஆண்மகன் சமுதாயத்தில் மிகப்பெரிய நிலையில நல்ல வளர்ச்சியில இருக்கிறத நான் கண்கூட பார்த்துருக்கிறேன் ஆகையினால நல்ல கற்புழுக்கமுள்ள குணவதியான மனைவியை பேணிகாத்து அவரை அரவணைத்து நீங்க என்ன பண்ணணும்னா நீங்க வளர்த்துக்கணும் அதுதான் உங்களுடைய எதிர்காலத்திற்கு சிறந்த நிலையில் இருக்கும் ரொம்பவே அருமையா சொன்னீங்க சார் இப்ப வந்து கணவன் மனைவியோட அன்பு அதிகரிக்கணும் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான கோவில்களுக்கெல்லாம் போலாம் என்ன வழிபாடு பண்ணலாம் அதாவதுமா பொதுவாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் இல்லறத்திற்கும் ஆலயத்திற்கும் நமக்கு எந்த விதத்துலேயுமே வந்து என்ன கிடையாதுன்னா தொடர்பு கிடையாது ஆனால் இல்லறமே பொதுவாக ஒருத்தவங்களுக்கு இணைஞ்சு இருக்கிறதுல பிரச்சனைகள் இருக்கிறது கணவன் மனைவி சேருவதற்கு பரிகாரமே தாம்பத்தியம் தான் ஆனால் அந்த தாம்பத்தியத்தை ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் வச்சுக்கும் பொழுது கட்டாயமாக நல்லது நடக்கும் அதில் பர்டிகுலராக பார்த்தோம் அப்படின்னா பரணி நட்சத்திரம் அதற்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா சுவாதி விசாக நட்சத்திரம் இதுல வந்து ஒரு ஸ்திரீயானவள் முதல் முழுவதும் வாசனாதி திரவியங்களை பூசிக்கொண்டு புருஷரான தன்னுடைய கணவனோடு இணைகின்ற பொழுது அவங்களுக்கு எப்பொழுதுமே கணவன் மனைவி ரீதியாக பிரிவுகள் ஏற்படாது இந்த அமைப்பையும் இந்த பரிகாரத்தையும் கணவன் மனைவியாக இருப்பவர்கள் செய்தால் மட்டுமே பலன் வேறு உறவுகளுக்கு இது வந்து உண்மையான பலனை என்ன பண்ணாதுன்னா ஏற்படுத்தாது ஆகையினால் வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்பட பரணி நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் முருகப்பெருமான் வந்து வள்ளி தேவசேனா சமேதராக காட்சியளிக்கக்கூடிய இடமா இருக்கலாம் அல்லது அம்மையப்பன் வந்து ரிஷப வாகனத்தில் எழுந்தருளக்கூடிய அமைப்புல உள்ள ஒரு விக்கிரகமோ அல்லது மூலஸ்தானமோ இருக்கக்கூடிய ஆலயமாக தேர்ந்தெடுத்தால் மிக நன்மையான பலன்கள் என்பது அவர்களுக்கு கிடைக்குமா ரொம்பவே தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார் நன்றி நல்லதுமா மேலும் ஒரு அடுத்த நல்ல பதிவோடு சந்திக்கிறேன் அதுவரை விடைபெறுகிறேன் வெற்றிவேல் முருகா நன்றி வணக்கம்